ஹை வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா பட்டர் சீஸ் மக்ரோனி தான் பண்ண போகிறேன். மக்ரோனி பாருங்கள், இந்த கலரில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கிது. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு மூட்டை பாதி அளவுக்கு குடமிளகா, ஒரு சின்ன தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மக்ரோனி வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நாலு டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் ஆயில் தான், கோல்டு வின்னர் ஆயில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் சமைக்கிற எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கோங்க. இது சூடாகட்டும், தண்ணி கொதித்து வரட்டும். நம்ம மக்ரோனி வேக வச்சு எடுத்துக்கலாம். மக்ரோனிக்கு வந்து நம்ம எண்ணெய் போடுறதால ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும். இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. ரொம்ப குழைய வேக வைக்காதீங்க, கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் குடமிளகாய் எடுத்திருக்கேன் இல்லையா, இதில் பாதி அளவுக்கு தான் நான் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு வெங்காயம், தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகாயில் வந்து இந்த ஷீட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. இதை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பாருங்கள் நான் எடுத்திருக்கேன். இது தாளிப்புக்கு. ஒரு சின்ன வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம கடைசியாக யூஸ் பண்ணலாம். பாருங்கள், மக்ரோனி ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை வடித்து எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், மக்ரோனி ஆறிட்டு இருக்கிற போது நம்ம வந்து பாருங்கள் உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள், பட்டர் சீஸ் வந்து ஒரு இந்த மாதிரி இருபது ரூபா பேக்கெட் கிடைக்குது இல்லையா, சீஸும் பட்டரும் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க, அதுவே போதும். இப்போ செய்கிறது பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டேன். இதுக்கு தேவையான அளவு நான் கொஞ்சம் கம்மியாக பட்டர் போடுறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இந்த ஃபுல் பேக்கெட், அந்த இருபது ரூபா பேக்கெட் வருது இல்லைங்களா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. நான் மக்ரோனி கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் பாதி அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். இதில் வெங்காயம் வதக்கிக்கலாம். இது கொஞ்சமாக நான் வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே செய்யுங்க. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு இந்த வெங்காயம் வதங்கட்டும். இதிலே ஸ்வீட் கார்னும் போட்டுக்கிறேன். இது வந்து நான் வேக வைக்காது தான் போடுறேன். அதனால் வந்து இந்த எண்ணெய் இந்த பட்டர்லேயே போட்டு வேக வச்சுக்கலாம். ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சுக்கோங்க.
பாருங்கள், இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். இதையும் கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக பூண்டு கூட ஒரு பத்து பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி நீங்கள் இஞ்சி போடாமல் அப்படி கூட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா நடுவில் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நான் குழந்தைங்களுக்கு செய்கிறதால காரம் கம்மியாக செய்கிறேன். நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் உங்கள் காரத்துக்கு நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நான் மிளகாத்தூள் போடலை, சாஸ் தான் போடுறேன், சில்லி சாஸ். தக்காளியும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. மசிய வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயும் நல்லா வேகட்டும். இப்போ நான் ஒரு முட்டை சொல்லி முட்டை காமிச்சிருந்தேன் இல்லையா, பாருங்கள், ஒரு முட்டை வந்து இதில் உடச்சி அப்படியே ஊற்றிக்கலாம். பிளேட்டில் போட்டு உடச்சி ஊற்றுங்க. ஒரு வேளை முட்டை கெட்டு போயிருந்தால் இதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பிளேட்டில் போட்டு நீங்கள் போடுங்க. பாருங்கள், இதையும் போட்ட உடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து பீஸ் பீஸாக வந்துடணும் இந்த முட்டை. பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. நான் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தேன், அது வீடியோவில் விழலை. உங்கள் தேவைக்கு இப்போ நம்ம மக்ரோனியில் கொஞ்சமாக உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் குறைச்சி உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லையா மக்ரோனி, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடியிலேருந்து எடுத்து விட்டு கலந்து விடுங்க. முட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அடி பிடிச்சிக்கும், அதனால் அலைக்கா நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நம்ம குடமிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட வெங்காயம் பாருங்கள், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாதி அளவுக்கு வெந்தால் போதும் இந்த குடமிளகாவும் வெங்காயமும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் டொமேட்டோ சாஸ் போடுறேன். ஒரு ஸ்பூன் உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா போட்டுக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதால நல்லா கொஞ்சம் குறைச்சி குறைச்சியே போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு தான் போட்டிருக்கேன். இன்னும் அதிகமாக கூட நீங்கள் போடலாம். அப்புறம் ரெட் சில்லி சாஸ் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் லைட்டாக தான் காரம் இருக்கும், காரமே இருக்காது இந்த மக்ரோனியில்.
பாருங்கள், ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு நான் போட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்புறம் சோயா சாஸும் நான் கலந்துக்க போகிறேன். அந்த மூடி இருக்குது இல்லையா, அதில் பாதி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். ஸ்பூன் கணக்குக்கு ஒரு ஸ்பூன் வரும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உப்பும் செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி போடுறேன். இந்த மசாலாலாம் மக்ரோனியில் நல்லா பிடிக்கும், அதுக்காக. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். இது வந்து ஹீட் ஆகட்டும். பாருங்கள், சூடாயிடுச்சு, நல்லா மக்ரோனி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டு அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நம்ம போட்டோம் இல்லையா, அது எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் தண்ணி தான் போடணும். நீங்கள் தண்ணியை கூட போடலைனாலும் பரவாயில்ல. இப்போ சீஸ் இருக்கு இல்லையா, அது கடைசியாக நம்ம மேலே போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சீஸ் போடுறேன். உங்கள்கிட்ட அதிகமாக இருந்தால் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி பீஸாக போட்டுக்கோங்க. அது மெல்ட் ஆகிட்டு அங்கங்கே நிற்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம், இந்த சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே கலக்காமல் ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ம மக்ரோனி இந்த சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் காரமே இருக்காது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.